Hi friends, welcome to TM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சொல் இலக்கணத்தில் தொழிற்பெயர் அப்படின்னா என்ன, அதோட வகைகள் என்ன, இதை தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம கிளாஸில் பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து இலக்கணம் ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ அது போக சொல் இலக்கணம் பார்த்தீங்க அப்படின்னா சொல்னா என்ன, சொல் இலக்கண முறைப்படி எத்தனை வகைப்படும், இலக்கிய முறைப்படி எத்தனை வகைப்படும், இதெல்லாமே பார்த்தோம். இலக்கண முறைப்படி வர்றதுல பெயர் சொல் அப்படின்னா என்ன, அதோட வகைகள் என்ன அப்படிங்கிறத லாஸ்ட் கிளாஸில் பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோஸ் லிங்க் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அப்பதான் அதோட கான்செப்டும் தொடர்ச்சியும் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ நம்மளோட Telegram channel link பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ யூடியூப்ல ஒரு சில டைம் நோட்டிஃபிகேஷன் வராமல் இருக்கும். ஸோ நம்ம டெலிகிராம் சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ எத்தனை வீடியோஸ் போட்டாலும் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஜாயின் பண்ணாதவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தொழிற்பெயர் அப்படின்னா என்ன, அதுல எத்தனை வகைகள் இருக்கு, இதை தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 7th book term 2. ஓகேங்களா? இயல் 3. ஸோ இந்த புக்கில் தான் பார்த்தீங்க அப்படின்னா தொழிற்பெயர்னா என்ன, தொழிற்பெயரில் 3 வகை இருக்கும், அது என்னென்ன, அதை எப்படியெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கலாம், வித் எக்ஸாம்பிளோட இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதை முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 10th இயல் 1. ஓகேங்களா? ஸோ 10th இயல் 1ல பார்த்தீங்க அப்படின்னா இதே தொழிற்பெயர் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ தொழிற்பெயர் இதில் பார்க்குறதே தான் அதுலேயே இருக்கும். எக்ஸ்ட்ராவாக 2 டாபிக் இருக்கும். என்ன அப்படின்னா எதிர்மறை தொழிற்பெயர்னா என்ன, ஓகேங்களா, வினையால் அணையும் பெயர்னா என்ன, அதுக்கப்புறம் தொழிற்பெயர் வினையால் அணையும் பெயர் வேறுபாடு என்ன, இது இருக்கும். இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் டெலிகிராம் சேனல்லையும் நம்ம சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? So first video full and full தரவாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பிடிஎஃப் வச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் 7th book term 2 இயல் 3ல இருக்க தொழிற்பெயர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ தொழிற்பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு செயலின் அப்படி இல்லை அப்படின்னா வினையின் பெயரை குறிப்பது தான் பார்த்தீங்க அப்படின்னா தொழிற்பெயர். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே கிளாஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளா தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? தொழிலை குறிக்கும் பெயர் அப்படின்னு சொன்னாலும் ஒண்ணுதான். அப்படி இல்லை அப்படின்னா வினையின் பெயர், வினையின் பெயர், அப்படி இல்லை அப்படின்னா செயலின் பெயர். வினை அப்படின்னாலும் செயல் அப்படின்னாலும் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரி கொடுத்தாலும் ஒன்று தான். இது ரெண்டோட பெயரை குறிக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா தொழிற்பெயர் குறிப்பது தொழிற்பெயர். ஸோ தொழிற்பெயருக்கும் வினைச்சொல்லுக்கும் கொஞ்சமாக வித்தியாசம் இருக்கும். அது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக போட்டலாம். ஓகேங்களா? ஸோ வினைச்சொல்லும் தொழிற்பெயரும் ஒரே மாதிரி வர்ற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வினைச்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா வினையை குறிக்கும் சொல் வினைச்சொல்.
வினையை குறிக்கும் சொல் வினைச்சொல். ஸோ வினைச்சொல் வரும்போது நம்ம அதை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த வினை அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம செயலை அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ செயலை குறிக்கும் சொல்லும் என்ன? வினைச்சொல் தான். ஓகேங்களா? ஸோ இது அந்த வினையையே குறிக்கும். ஓகேங்களா? ஆனால் தொழிற்பெயர் அப்படின்னா அந்த வினையோட பெயரை குறிக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா தொழிற்பெயர். இது மட்டும்தான் வித்தியாசம். அதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தொழிற்பெயர் பார்த்தீங்க அப்படின்னா எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது. ஓகேங்களா? ஸோ இந்த நாளையும் காட்டாது. எண் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்பர்ஸ் கிடையாது. ஓகேங்களா? ஒருமை பன்மை, ஒருமை இல்லைன்னா பன்மை அப்படிங்கிறத காட்டாது. ஓகேங்களா? ஸோ ஒருமையா இருக்குதா இல்லைன்னா பன்மையா இருக்குதா அப்படிங்கிறத காட்டாது. அதுக்கப்புறம் இடம். இடம் அப்படின்னா மூன்று இடம் இருக்கு. ஓகேங்களா? ஸோ மூணு இடம் இருக்கு. என்ன என்ன அப்படின்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஓகேங்களா? ஸோ தன்மை அப்படின்னா தன்னை குறிக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா தன்மை. நான், நாங்கள், நாம், எனது அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தன்மை. ஓகேங்களா? முன்னிலை அப்படின்னா உங்களை சொல்றது. ஓகேங்களா? ஸோ நீ, நீங்கள், நீ, வீர், உன், உங்கள் இப்படியெல்லாம் சொல்றோம் இல்லையா? ஸோ உங்களை குறிக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா முன்னிலை. ஓகேங்களா? ஸோ தனக்கு முன்னாடி இருக்கிறவங்கள சொல்றதா பார்த்தீங்க அப்படின்னா முன்னிலை. படர்க்கை அப்படின்னா தன்னையும் குறிக்காம முன்னாடி இருக்கிறவங்களையும் குறிக்காம வேற யாரையாவது குறிக்கிறோம் இல்லையா? அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா படர்க்கை. அவன், அவள், அவர்கள், அவைகள் இந்த மாதிரி சொல்றோம் இல்லையா? இதை வந்து நம்ம படர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ மூன்று இடம் என்னென்ன? தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஓகேங்களா? ஸோ தன்மைனா தன்னை குறிக்கும், முன்னிலை அப்படின்னா தனக்கு முன்னால் இருக்கிறவங்களை குறிக்கும், படர்க்கை அப்படின்னா ரெண்டு பேரையுமே இல்லாம மற்றவங்களை குறிக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் காலம் அப்படின்னா காலம் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று காலம் இருக்கு. என்னென்ன? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். ஓகேங்களா? ஸோ அதாவது என்னது? நடந்தேன், நடக்கின்றேன், நடப்பேன் இந்த மாதிரி வரும் இல்லையா? ஸோ காலம் எத்தனை? மூன்று இருக்கு. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பால். பால் பார்த்தீங்க அப்படின்னா 5 பால் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சொல்றதா பார்த்தீங்க அப்படின்னா பால். எண், இடம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காலம், பால், இந்த நாளையுமே காட்டாது. எது? தொழிற்பெயர் காட்டாது. ஓகேங்களா? ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா படர்க்கை இடத்துல மட்டும்தான் வரும். ஓகேங்களா?
ஸோ படர்க்கை இடத்தில் மட்டுமே வரும். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா படித்தல் அப்படின்னு வச்சுக்கலாமே. ஓகேங்களா? ஸோ இதில் எண், இடம், காலம், பால் வருதான்னு பாருங்க. ஓகேங்களா? ஸோ எண் அப்படின்னா என்ன? ஒருமை இல்லைன்னா பன்மையை காட்டணும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல படித்தல் அப்படின்னா ஒருத்தவங்க படிச்சாங்களா இல்லை நிறைய பேர் படிச்சாங்களா இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ வெளிப்படையாக தெரியாது. ஓகேங்களா? ஸோ அது வந்து எண். ஸோ இடம் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா படித்தல் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுது இல்லையா? ஸோ நான் படிக்கிறேன் இல்லைன்னா நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லல. ஸோ படித்தல் அப்படின்னா யாரோ ஒருத்தங்க படிக்கிறாங்க, அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா படர்க்கை இடத்தில் வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் காலம் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து படித்தேன் அப்படின்னா இறந்த காலம். ஓகேங்களா? ஸோ படிக்கின்றேன் அப்படின்னா நிகழ்காலம், படிப்பேன் அப்படின்னா எதிர்காலம். ஸோ இதெல்லாமே காட்டாது. தல் அப்படிங்கிற விகுதி பெற்று வந்திருக்குதா? ஸோ இதெல்லாம் காலம் காட்டாது. அதுக்கப்புறம் பால் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து யார் படிச்சா? ஆண் படிச்சாங்களா இல்லை பெண் படிச்சாங்களா இல்லை நிறைய பேர் சேர்ந்து படிச்சாங்களா? இது எதுவுமே நமக்கு தெரியாது. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாலுமே வராது. ஓகேங்களா? ஸோ காட்டாது. ஓகேங்களா? ஸோ தொழிற்பெயர், எண், இடம், காலம், அதுக்கப்புறம் பால், இந்த நாளையும் காட்டாது. கண்டிப்பாக அது படர்க்க இடத்தில் மட்டுமே தான் வரும். ஓகேங்களா? ஸோ யாரோ ஒருத்தங்களை சொல்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா படர்க்க இடம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா தொழிற்பெயருக்கானது. இப்போ தொழிற்பெயரில் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று வகைகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்ன என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் தான் இருக்கும் அந்த மூணுலையுமே. ஸோ என்ன என்ன அப்படிங்கிறத தெளிவாக கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னா வினையடி. ஓகேங்களா? ஸோ ஏவல் ஒருமை வினைமுற்று. ஓகேங்களா? ஸோ என்ன வரும் பாருங்க, படியே வச்சுக்கலாமே, படி. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி படி அப்படின்னா என்ன? ஏவல் ஒருமை வினைமுற்று அப்படின்னா ஒருத்தங்களை கட்டளை வாக்கியத்தில் சொல்றதா. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நம்ம வேர்ச்சொல்லாம் எழுதுவோம் இல்லையா? ஸோ படித்தான் இல்லைனா படித்தல், இதில் வந்து வேர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டால் படி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த வேர்ச்சொல்லை தான் இங்கே மென்ஷன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து வினையடி இல்லைனா ஏவல் ஒருமை வினைமுற்று இல்லைனா வேர்ச்சொல், இந்த மாதிரி எப்படி வேணால் சொல்லலாம். இந்த மாதிரி வர்றதை கூட கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா விகுதி பெற்று வரும். ஓகேங்களா? ஸோ பகுதி, விகுதி, சந்தி, சாரி இந்த மாதிரிலாம் வரும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம பகுபதத்தில் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ அதை பின்னாடி பார்க்கலாம். இப்போதைக்கு பகுதினா என்ன விகுதினா என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ பகுதி அப்படின்னா இங்கே முன்னாடி வர்றது. ஓகேங்களா? விகுதி அப்படின்னா கடைசியாக வர்றது, இங்கே வருது இல்லையா தல். ஓகேங்களா? ஸோ பகுதினா என்ன? படி. தல் அப்படின்னா விகுதி. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இத் அப்படிங்கிறது வருது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து சாரியை, சந்தி இந்த மாதிரிலாம் நம்ம கொண்டு போவோம். ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை எடுத்துக்கலாம். பாருங்க, ஆடுதல். ஓகேங்களா? ஸோ இதை எடுத்துக்கலாம். இதை ரெண்டாக பிரிங்க. ஆடு அப்படின்னா என்ன? பகுதி. ஓகேங்களா? ஸோ இது பகுதி. இந்த தல் பார்த்தீங்க அப்படின்னா விகுதி. ஓகேங்களா? ஸோ இந்த பகுதினா என்ன? ஆடு அப்படின்னா என்ன? ஒருத்தங்களை கட்டளையிடுறோம் இல்லையா, ஆடு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ ஆடு அப்படிங்கிற இந்த வினை. ஓகேங்களா? ஸோ இந்த வினைக்கு விகுதியாக வருது இல்லையா இந்த தல். ஸோ இந்த மாதிரி விகுதி பெற்று வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ விகுதியாக என்னென்ன வரும் அப்படின்னா பாருங்க, இங்க எழுதுறேன்.
தல், அல், இங்கே எழுதிக்கலாம், அப்பதான் வார்த்தை எழுதுறதுக்கு கரெக்டாக இருக்கும். தல், அல், ஓகேங்களா, அம், ஐ, கை, வை, கு, பு, வு, தி, சி, we, my. ஓகேங்களா? ஸோ பாருங்க, 2, 4, 6, 8, 10, 12, 13. இந்த 13மே பார்த்தீங்க அப்படின்னா விகுதிகளாக வரும். ஓகேங்களா? ஸோ தொழிற்பெயரில் விகுதிகளாக இது எல்லாமே வரும். எக்ஸாம்பிள் என்னென்ன அப்படின்னா பாருங்க, ஆடுதல், ஸோ கூறல், ஆட்டம், விலை, வருகை, பார்வை, போக்கு, நட்பு, மறைவு, மறதி, உணர்ச்சி, கல்வி, செய்யாமை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வரும். பாருங்க, ஆடு அப்படிங்கிறது வினைப்பகுதி. ஓகேங்களா? ஸோ அது கூட தல் அப்படிங்கிற விகுதி வந்திருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி கூறு, அல், ஆடு, அம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த பகுதி கூட தொழிற்பெயர் இந்த விகுதி இருக்கு இல்லையா, இது எல்லாமே சேர்ந்து வர்றதா பார்த்தீங்க அப்படின்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஓகேங்களா? ஸோ அந்த வினையடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விகுதி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வினையடின்னு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒருமை ஏவல் வினைமுற்று அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ இந்த மாதிரி எது வேணால் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வர்றதில் விகுதி பெற்று வர்றதா பார்த்தீங்க அப்படின்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஓகேங்களா? இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்க, வினை பிளஸ் விகுதி. ஓகேங்களா? ஸோ விகுதி பெற்று வரும் அந்த வினைக்கு அடுத்து விகுதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த எழுத்து இந்த இருக்கு இல்லையா, தல், அல், அம், ஐ இதெல்லாமே வரும். இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அந்த வார்த்தையை அந்த சொல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? புரியுதுங்களா? அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா முதல்நிலை தொழிற்பெயர். முதல் நிலை தொழிற்பெயர்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. பாருங்க, இப்போ இந்த இடத்துல என்ன போட்டோம், ஆடுதல் அப்படின்னு போட்டோம் இல்லையா. ஸோ இதில் இந்த தல் வந்துச்சு அப்படின்னா அது விகுதி பெற்ற தொழிற்பெயர். தல் வராமல் வெறும் ஆடு அப்படிங்கிறது மட்டும் வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ முதல்நிலை அப்படின்னா இந்த மாதிரி ஏவல் ஒருமை வினையா இருக்கு இல்லையா, அந்த வினை சொற்களை தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அந்த முதல்நிலையில எந்த ஒரு மாறுபாடும் இல்லாமல் இருக்கிறது அப்படியே வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எக்ஸாம்பிள் பாருங்க, வானில் இடி இடித்தது.
ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இடி அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இது நார்மலாக எப்படி வரும்? தொழிற்பெயர் இடித்தல் அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இந்த விகுதி வராமல் வெறும் பகுதி மட்டும் வந்திருக்கா? ஸோ இதை நம்ம முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லலாம். இதில் எந்த ஒரு வேறுபாடுமே இல்லை, இருக்கிறது அப்படியே வருது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சோறு கொதி வந்தது. ஸோ இந்த மாதிரி இப்போ இருக்கு இல்லையா இந்த கொதி, அந்த இடத்துல நார்மலாக கொதித்தல் அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ கொதித்தல்ல இந்த விகுதியை விட்டுட்டோம் அப்படின்னா கொதி அப்படிங்கிறது வருதா? இந்த மாதிரி முதல்நிலை மட்டும்தான் வரும், அதில் எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் அப்படியே வந்துடும். அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா முதல்நிலை தொழிற்பெயர். ஓகேங்களா? ஸோ மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னா இதுவே தான். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இருக்கு இல்லையா, சேம் இதே மாதிரி தான் வரும். ஆனால் அந்த முதல்நிலை பார்த்தீங்க அப்படின்னா திரிந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ பெரு அப்படிங்கிறது பேரு அப்படின்னு மாறி வரும். இந்த இடத்துல பே அப்படிங்கிறது பேன்னு மாறி வரும். ஓகேங்களா? அதே மாதிரி சுடு அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா சூடு அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ முதல்நிலையில அந்த வார்த்தை வந்து அந்த எழுத்து இருக்கு இல்லையா, அது வந்து மாறி வரும். ஓகேங்களா? ஸோ மாறி வர்றது பார்த்தீங்க அப்படின்னா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். அந்த முதல்நிலை வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த சொல் வந்து திரிந்து வந்திருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி வர்றதா பார்த்தீங்க அப்படின்னா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னா என்ன? அந்த ஏவல் ஒருமை வினைமுற்று இருக்கு இல்லையா, அந்த எழுத்து அந்த சொல் கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த விகுதி எழுத்துக்கள் வரும். ஓகேங்களா? ஸோ தல் அல் அம் கை இந்த மாதிரிலாம் வருது இல்லையா, ஸோ அதெல்லாமே சேர்ந்து வந்தது அப்படின்னா அதை விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னா இந்த இடத்துல விகுதி பெற்ற தொழிற்பெயர்ல விகுதியை விட்டுட்டு மீதி எழுதணும் அப்படின்னா அதை அப்படியே எழுதணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எழுதுனா அது முதல்நிலை தொழிற்பெயர். இந்த மாதிரி விகுதியை விட்டுட்டு எழுதும் போது அது திரிந்து வந்திருந்தது அப்படின்னா பெரு அப்படின்னு எழுதுறதுக்கு பதிலாக பேரு அப்படின்னு நம்ம எழுதும் அப்படின்னா, அதே மாதிரி சுடுன்னு வர இடத்துல சூடு அப்படின்னு எழுதுறோம் அப்படின்னா இந்த சுடு அப்படிங்கிறது சூடு அப்படின்னு திரிந்திருக்கா? ஸோ இந்த மாதிரி திரிந்து வர்றதா பார்த்தீங்க அப்படின்னா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். புரியுதுங்களா? ஸோ இதில் வேற வேற எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா விடு வீடு அப்படின்னு மாறும். ஓகேங்களா? ஸோ முதல்நிலை இந்த இடத்துல விடு அப்படிங்கிறது வீடு அப்படின்னு மாறும். ஓகேங்களா? ஸோ உடன்படு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உடன்பாடு அப்படின்னு மாறி வரும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல மாறி வரும். முதல் எழுத்தே தான் மாறி இருக்கணுங்கிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த இதில் ஏதோ ஒன்று மாறி இருக்கலாம். விடு வீடாக மாறி இருக்கு, உடன்படு உடன்பாடாக மாறி இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மின் அப்படின்னா மீன் அப்படின்னு சொல்லலாம். கொல் அப்படின்னா கோல் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ கொல்னா என்ன? கோல் அப்படிங்கிற மாதிரி திரிந்து வந்திருக்கும். ஸோ திரிந்து வர்றது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். புரியுதுங்களா? ஸோ இதோட பார்த்தீங்க அப்படின்னா 7th புக்கில் இருக்கிறது முடியுது. ஓகேங்களா? ஸோ 10th புக்கில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா 10th புக்கில் இயல் 1. ஓகேங்களா? ஸோ இதுலவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொழிற்பெயர்னா என்ன, அதுக்கப்புறம் அதோட 3 வகைகள் பற்றி விரிவாக சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது போக எக்ஸ்ட்ராவாக என்ன இருக்கும் அப்படின்னா 2 விஷயம் இருக்கும். என்ன அப்படின்னா எதிர்மறை தொழிற்பெயர். எதிர்மறை தொழிற்பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா எதிர்மறை பொருளில் வருவதா பார்த்தீங்க அப்படின்னா எதிர்மறை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிள் என்ன வரும் அப்படின்னா நடவாமை, செய்யாமை. ஸோ இந்த மாதிரி எதிர்மறையாக வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ நடவாமை, செய்யாமை இந்த மாதிரிலாம் இப்போ நார்மலாக எப்படி சொல்லுவோம்? நடத்தல் அப்படின்னா தொழிற்பெயர், செய்தல் அப்படின்னா தொழிற்பெயர். ஓகேங்களா? ஸோ செய்யறது தொழிற்பெயர், செய்யாமை அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா என்ன வந்திருக்கு? எதிர்மறை பொருளில் வந்திருக்கா? அப்போ இதை எதிர்மறை தொழிற்பெயர்னு சொல்லலாம். அதே மாதிரி நடத்தல் அப்படின்னா அது தொழிற்பெயர், அதோட எதிர்மறை என்ன? நடவாமை அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அதை என்ன சொல்லுவோம்? நம்ம எதிர்மறை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வினையால் அணையும் பெயர். ஸோ வினையால் அணையும் பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு வினைமுற்று. பாருங்க, எக்ஸாம்பிள் வந்தார் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா வினைமுற்று. ஒரு வினைமுற்று பார்த்தீங்க அப்படின்னா பெயரின் தன்மையை அடைந்து, அதாவது வந்தவர் அப்படின்னு மாறும். ஓகேங்களா? ஸோ வந்தார் அப்படிங்கிறது என்னவா மாறும்? வந்தவர் அப்படிங்கிற மாதிரி பெயரின் தன்மையை அடைந்து. ஓகேங்களா? பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபை ஏற்றும் ஏற்காமலும் பயனிலையை கொண்டு முடிஞ்சுது அப்படின்னா அதை வந்து நம்ம வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா வந்தவர் அவர்தான். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா பயனிலை. ஓகேங்களா? ஸோ பயனிலை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பின்னாடி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்தவர் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்தார் அப்படின்னு நம்ம வினைமுற்றா சொல்லலாம். அந்த வினைமுற்று என்ன ஆச்சு? பெயரின் தன்மையை அடைந்து, ஓகேங்களா, அதுக்கப்புறம் அது வந்து ஒரு வேற்றுமை உருபை ஏற்றும் இல்லைன்னா ஏற்காமலும் வரலாம். அந்த மாதிரி வந்துட்டு பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த வந்தவரை நம்ம வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? வேற்றுமை உருபும் அப்படிங்கிறது வேற்றுமை தொகை பார்க்கும்போது நம்ம அதை ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ என்ன இருக்கு? ஸோ வினையால் அணையும் பெயர். இது பார்த்தீங்க அப்படின்னா மூன்று இடங்களிலும் வரும்.
ஓகேங்களா? ஸோ தொழிற்பெயர் பார்த்தீங்க அப்படின்னா படர்க்க இடத்தில் மட்டும் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த இடம் வினையால் அணையும் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று இடங்களிலும் வரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, வந்தார் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்தவர் அப்படிங்கிற மாதிரி மாறும். ஓகேங்களா? ஸோ படித்தார் அப்படின்னா படித்தவர், படித்தனர் அந்த மாதிரியெல்லாம் மாறும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அதை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து முற்று பெற்றிருக்காது. ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் படிச்சு அப்படின்னா முற்று பெறாது. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் ஒன்று வந்தால் தான் அது வந்து தெளிவான ஒரு பொருளை தரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா இதை வந்து நம்ம வினையால் அணியும் பெயர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இது மூன்று இடங்களிலும் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தொழிற்பெயருக்கும் அந்த வினையால் அணியும் பெயருக்கும் உள்ள வேறுபாடு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ புக்கில் அது என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். பாருங்க, இது தொழிற்பெயர், இது வினையால் அணையும் பெயர். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வினை பெயர் தன்மையை அடைந்து வினையையே உணர்த்தும். வினையால் அணையும் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா தொழிலை செய்யும் கர்த்தாவை குறிக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வினை பெயர் தன்மையை அடைந்து வினையையே உணர்த்தும். இப்போ படித்தல் அப்படின்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல இது வந்து பெயர் தன்மையை அடைஞ்சிருக்குங்களா? ஸோ படி அப்படின்னு இருந்ததுன்னா அது வினை மாதிரி வந்துடும். ஸோ படித்தல் அப்படின்னு சொன்னாலும் அது என்ன இருக்கு, படிக்கிறது அப்படிங்கிற ஒரு வினையை தான் உணர்த்தி நிற்குது. ஓகேங்களா? ஸோ பெயர் தன்மையை அடைஞ்சா கூட அது வந்து வினையை தான் உணர்த்தும். ஓகேங்களா? இதுவே இந்த இடம் வினையால் அணையும் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும். இப்போ வந்தவர் அவர்தான் அப்படின்னு சொல்லியிருக்கோமா, வந்தவர் யாரை மென்ஷன் பண்ணுது, அந்த கருத்தாவை தான் மென்ஷன் பண்ணுது. யார் வந்தாங்களோ அவங்கள தான் சொல்லுது. ஓகேங்களா? ஸோ அது வந்து வினையை உணர்த்தலை. ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் தெளிவாக பார்த்துக்கோங்க. வந்தார் அப்படின்னா வினை. ஓகேங்களா? வந்தவர் அப்படின்னு நினச்சி அப்படின்னா அது பெயர்த்தன்மை, அதோட கருத்தாவை தான் குறிக்குது. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தொழிற்பெயர் பார்த்தீங்க அப்படின்னா படர்க்க இடத்தில் மட்டுமே வரும். இது பார்த்தோம் இல்லையா? ஸோ தொழிற்பெயர் படர்க்க இடத்தில் மட்டுமே தான் வரும். ஸோ தன்மை முன்னிலையை தவிர்த்து படர்க்க இடத்தை மட்டும்தான் உணர்த்தும். இது பார்த்தீங்க அப்படின்னா மூன்று இடங்களிலும் வரும். வினையால் அணையும் பெயர் மூன்று இடங்களிலும் வரும். எடுத்துக்காட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா படித்தல், பாடுதல். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா தொழிற்பெயர் அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இதுவே வினையாளனையும் பெயரில் எப்படி மாறும் அப்படின்னா படித்தவர், பாடியவர். ஸோ இந்த மாதிரி கருத்தாவை உணர்த்தும். படிக்கிறது, பாடுறது இதெல்லாமே செயல். ஓகேங்களா? வினையை தான் குறிக்கும். இந்த இடத்துல யார் படிக்கிறாங்களோ யார் பாடுறாங்களோ அந்த கருத்தாவை தான் உணர்த்தும். இந்த மாதிரி வந்தது அப்படின்னா அதை நம்ம வினையாளனையும் பெயர்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா தொழிற்பெயருக்கும் வினையாளனையும் பெயருக்கும் இருக்க வேறுபாடு. ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா 10th புக்கில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான PDF பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்ம Telegram சேனல்லையும் சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸை தெளிவாக கவனிச்சிருங்க, அதுக்கப்புறம் அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ Telegram சேனலில் ஜாயின் ஆகாதவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் Telegram சேனலோட லிங்க் இருக்குது. ஸோ கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC Maths அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSC எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ் எப்படின்னு நினச்சிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.